So hi hello welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நைட் டைமில் போல தான் இப்போ வந்து புறா விட்டுட்ருக்குறோம். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கிட்ட ஆகுது இருக்குல்ல. ஸோ லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முன்னாடி எங்கள் அப்பா போட்டிருந்தாங்க. இதில் ஒரு லைட் வந்து பார்த்தீங்கன்னா எரியலை. ஸோ அந்த சின்ன பல்பு தான் எரியுது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மருமகள் அப்படியே உட்காந்து புறாக்கு இறை கொடுத்துட்ருக்குறா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டியூப் லைட் இருக்குது இருக்குல்ல, இதில் ஒரு டியூப் லைட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு உள்ள செட்டில் ஒரு லைட்டு மாட்டிருக்கோம். இப்போ சொல்லு என்ன பண்ணோம் நம்ம? உட்கா உட்காரு.
திட்டி பண்ணுங்க.
புறாக்கு புறாக்கு என்ன என்ன கொடுத்துட்ருக்க மணி? புறாக்கு என்ன கொடுத்துட்ருக்குற?
அரிசி
ஆ வேற
பொடி கடலை முட்டாய் பொடி முட்டை அரிசி கொடுத்துருக்கேன்.
நம்ம நம்ம சேனல் என்னது? ஆ நம்ம சேனலு என்ன பண்ணணும்?
பொடி கடலை
என்ன பண்ணணும்? கொஞ்சம் புறா சேனலை
குழம்பு
என்ன பண்ணணும்?
சிட்டி பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சட்டி பண்ணுங்க.
ஆ உட்காரு. வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவ வந்து டெய்லி நம்மளை வந்து பாடாக படுத்திடுறான். ஸோ பாடாக படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா மாடிக்கு வரணும் மாடிக்கு வரணும் மாடிக்கு வந்து நைட்டு போல் புறா பார்க்கணும் புறா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரே பாடாக படுத்துறான். நீ இது பாடா தானே படுத்துற என்ன?
என்ன என்ன படம் பத்துத?
ஏ நீ தான் பாடா படுத்துற. போ அங்கே தள்ளி போ.
நான் ஒன்னும் போட மாட்டேங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே வந்து புறாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் விட்டுருக்கிறதுனால மிக்சர் ஃபுட்டு எல்லாமே இருக்குது. ஸோ அப்படியே கையில் வச்சு இது பண்ணலாம். ஷார்ட்ஸில் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க எப்படி கையில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து அவளை காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கைக்கு ஏற்றுற முறை வந்து இதுதான். அதாவது ஃபஸ்ட்டு தரையில் போடணும். அப்புறம் நம்ம புறா வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வர வைக்கணும், வர வச்சு பழக வைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தரையோடு தரையாக கையை கீழே வச்சு இருக்குல்ல இப்படி தான் கொடுப்பாங்க. இது கொடுத்தா தான் புறா வந்து நம்ம கிட்ட வந்து கொஞ்சம் வந்து அப்படியே வெளில வந்து பக்கத்தில் வரும். அப்போ இதை பயிற்சி பார்த்தீங்களா அப்படியே இது ஃபுல்லுத்தே தெரியும். ஸோ அந்த கன்னியாஸ்திரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழகிடுச்சு. ஸோ இப்போ நல்லா வெளியே வந்து அப்படியே போயிட்டு நல்லா மிக்சர் போட்டு சூப்பராக சாப்பிடுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்ல லேசாக ஏற்றுவோம் இது தின்னதுக்கப்புறம்.
குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
அதான் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவ வந்து புறாவுக்கு வந்து இறை கொடுத்துருக்கா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குல்ல புறா வந்து
அவ்வளவுதான்.
என்னது அவ்வளோதான்.
அரிசி
ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா புறா வந்து லைட்டாக கொஞ்சம் ஹைட் ஏற்றுவோம்.
என்ன கூப்பிடுத?
சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொடுக்கணும். ஏன்னா இப்படி கொடுத்தா தான் புறா வந்து லைட்டாக இருக்கும். இந்தா கேக்கி சாப்பிடுதா? ஆனால் புறா நல்லா சூப்பராக இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்டேல வந்து நம்ம கணேஷ் புரோட்டா எடுத்தது, நல்லா தெளிவாக இருக்குது. எவ்வளோ கையில் கொடுக்கணுமா? கையில் கொடுக்கணுமா புறாக்கு?
அம்மா,
அப்போ உட்காரு, உட்காந்தா கையில் கொடுக்க முடியும். இந்தா கையில் விடி, இந்தா குடி,
ஏன்
அப்படியே வை, வரும். வருதா? கையில் வச்சு கொடு.
சின்ன
என்ன சொல்லணும்?
சிட்டி வேணுங்க, சிட்டி வேணுங்க, கொண்டு போட
என்ன பண்ணணும்? குஞ்சு புறா சேனல ஆ
சிட்டி வேணுங்க, சட்டி வேணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி? ஆ ஓகே.
ஓகே.
நம்ம புறா என்னெல்லாம் சாப்பிடுது?
அரிசி அரிசி போடு கடல, அரிசி சாக்லேட்
வேற? ஆ வேற. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கையில் லேசாக வச்சு ஏற்றி பார்ப்போம்.
கொண்டு போனா
புறா இன்னும் பார்க்கல.
சிட்டி வேணுங்க.
இந்த லேசாக கேக்கே சாப்பிடுதா? இதுக்கப்புறம் லேசாக மேலே ஏற்றுவோம். இது புறா மட்டும் தான் வெளியே வந்திருக்கு. ஸோ மொத்த புறா ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா செட்டுக்குள்ளே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம். கூப் அப்டேட்டு எல்லாமே வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சா உங்களுக்கு எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. ஸோ நெக்ஸ்ட் நல்ல வீடியோ சந்திக்கலாம். Okay, bye friends.